இந்த சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முத்துவோட ஃபோன் வந்து அதாவது ரோகிணிக்கு கிடைக்கக்கூடாது, இதில் வந்து முத்துக்கிட்ட ரோகிணி மாட்டணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதாவது ஏற்கனவே மீனா உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த கப்புள்ஸை போயிட்டு அதாவது மீனா முத்து மீட் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ரோட் சைடில் இப்போ ஸ்கூட்டியில் போயிட்டுருக்கும்போது சிட்டி பார்த்துட்டு இப்போ எப்படியாச்சும் ரெண்டு பேரையும் தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ், அதாவது முத்து மீனா தப்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இதெல்லாம் வந்து சிட்டியோட பிளான் தான் அப்படிங்கிற விஷயம் வந்து முத்துவுக்கு தெரியலை. ஆனால் போக போக அதாவது முத்து வந்து ஒரு விஷயத்தில் கண்டுபிடிப்பார். ஏன்னா அதே ரெட் கார் வந்து ஏற்கனவே அதாவது நம்மளை மோத வந்தது, அதில் வந்து சிட்டி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரமே கண்டுபிடிப்பார். அதே மாதிரி ஏற்கனவே அதாவது சிட்டியோட இப்போ மீனாவோட தம்பி பேசுகிறதுல இதுவே சூப்பரான விஷயந்தான். அதுவும் பார்த்திங்கன்னா அவன் ஒதுங்கி போகிறது. இப்போ முத்து பேச்சு ஏற்கனவே வந்து கேட்க மாட்டேனாட்டியும் இந்த ஒரு விஷயத்தில் வந்து சூப்பராக அவ தம்பி பண்ணிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கத்து அதாவது மீனாவுக்கும் முத்துக்கும் ரொமான்டிக் சீன்ஸ் சூப்பராக வருது. இருந்தாலும் ஏற்கனவே அதாவது மீனாவுக்கு தலையில் அடிபட்டிருந்தாலும் அது மிகப்பெரிய பிரச்சனையில் போய் முடியலாட்டியும் முத்து வந்து அடுத்த வேலையை வந்து பார்க்க போகிறாரு. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே மீனா கூட இருந்துட்டார். அடுத்த நாளும் சுற்றலாம்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள கலகலப்பாக போயிட்டுருக்கு. இருந்தாலும் இப்போ சிட்டி என்ன பிளான் போட்டிருக்கான்னா அதாவது ஃபோன், அதாவது முத்துவோட ஃபோன் வந்து வேணும், அதில் உள்ள வீடியோ வேணும், நீ எப்படியாச்சும் வந்து முத்துவோட ஃபோனை வந்து அந்த வீடியோவை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு செட்டி வந்து பிளான் போட்டிருக்கான். அதுவும் கூடிய சீக்கிரம் வந்து நீ எடுத்து கொடுத்தா தான் உனக்கு ஆபத்து இல்லாமல் நீ தப்பிப்ப அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்கிறனால தான் அதுக்கான விஷயத்த வந்து இப்போ ரோகிணி பண்ணுறான். இதில் ரோகிணி வந்து கண்டிப்பாக முத்துக்கிட்ட மாட்ட போகிறான்.